Welcomes to Latha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இறால் வடை. அதுக்கு நம்ம 20 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, அதை எடுத்து நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து வந்து மிளகாய் வந்து ஒரு 5 மிளகாய், கொஞ்சம் வந்து சோம்பு எடுத்து நம்ம வந்து நடத்தி அதையும் போட்டிருக்கோம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் நம்ம வந்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் இது வந்து நம்ம 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து 1 ஹவர் நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம். நம்ம இதில் வந்து 1/4 கிலோ இறால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ அந்த இறாலை நம்ம வந்து இதோட ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து ஊற வச்சிருந்த கடலைப்பருப்பை வந்து அம்மியில் வச்சு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது நம்ம இதோட ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வந்து ஒரு கப் வந்து பச்சரிசி வந்து நம்ம பச்சரிசி மாவு வந்து நம்ம அதை ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு, இறால் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். தேவைக்கேற்ப நம்ம இதில் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம எடுத்து நம்ம இது மாதிரி தட்டிக்கிறோம். தட்டி நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருக்கு. அதில் நம்ம ஒன்று ஒன்றா இது மாதிரி தட்டி எடுத்து போடணும். கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி கையில் வச்சு தட்டி நம்ம எண்ணெயில் போட வேண்டியதுதான். இப்போ எண்ணெயோட சலசலப்பு அடங்கிடுச்சு, நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துட வேண்டியதான் வடையை. இதே மாதிரி மிச்சம் இருக்க வடையும் நம்ம வந்து தட்டி தட்டி போட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ நம்மளோட எல்லா வடையும் நம்ம வந்து சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நம்மளோட இறால் வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்கு. வெளில நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே இருக்க நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில்.